அசுர குலவேந்தே
அடையப்பா, இப்படி இந்த மாதிரி இருக்குது.
ஏய்
இதுக்கு தவால் கத்துறோம்.
நம்ம சூத்து வாயெல்லாம் பத்திரமா வச்சுக்கணும். அப்ப
ஆனா என் சூத்து பழத்த மாதிரி உன் சூத்து பழுத்துறது மாங்காய் பழம்.
அதுக்கு தானே உசாரா.
அசுர குலவேந்தே
என்ன?
கம்முன்னு தான் வந்து
என்ன?
இறமு முக்கிறான்.
ஏய்
நம்மளை தேடி யாரோ தேவர்களுக்கெல்லாம் உபகாரியா நாரத மகாமுனிவர்
ஆமா ஆ
நாரத மகாமுனிவரா நம்மளை தேடி வந்திருக்கிற நாரதர்.
ஆ யாரு? ஏய் அந்த நாரதா யாரா? யாரு யாரு
வாழ்க அசுர குல வாழ்க, அசுர குல வாழ்க.
யாரு நாராயண? யாரு நாராயண? யாரு நாராயண?
வாழ்க வாழ்க, இரணிய கசிபே வாழ்க,
ஏய் இரணியால் கூதலே சூழலை வாழ்க.
ஆமா, வாழ்க
இரணியேஸ்வரா வாழ்க வாழ்க, இரணிய கசிபே வாழ்க வாழ்க,
ஏ
வாழ்க, ஒழிக வாழ்க
அசுரக்குல குழந்தையே வாழ்க வாழ்க. ஏடா
ஏய் வாழ்க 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 வாழ்க.
வாழ்க. வாழைக்காய் வாழைக்காய் மொந்த வாழைக்காய் மொந்த வாழைக்காய்.
ஏய் நாரதா
அந்த தந்த பல பல பழுதே ஐயா நண்பரே
ஏய் வாழ்க வாழ்க.
வாழ்க வாழ்க, வாழ்க வளமுடன்.
நாராயண
நாராயண நாராயண யார் நாராயண?
ஏ அபச்சாரம்
நாராயண யாரு? நாராயண யாரு?
தேவருக்கு உபகாரம் அவா உங்களுக்கு வந்தவா
நீ என்ன சொல்ல வரப்ப? அசுரர் குல கொழுந்தே வாழ்க வாழ்க வாழ்க.
அசுரகுலமே வாழ்க வாழ்க.
நாராயண
ஏய் யார் நாராயண? நாராயண?
ஏ டே அதில் வந்தவனே, ஏ அதில் வந்தவனே, உயரத்துக்கு வந்தவனே.
ஏய் ஏய் யாரா? எல்லாமே அவங்க தான் வருவாங்க.
இல்ல அவன் தவறி வந்தவன, மாத்தி வந்தவனா?
யாரு நாராயண?
நாராயண நாராயண
அதான் திருப்பி
அசுர குலமே வாழ்க. யாராவது
இரணியா குல சூரனே வாழ்க, இவனுடைய கசிவே வாழ்க.
ஆஹா வாழ்க வாழ்க.
ஆ ஆ
உங்கள் பொன்னான பாதத்துக்கு இந்த நாரத மகாமுனிவர் தண்டம் தண்டம் தண்டம்
ஏய் நாரதா,
தண்டம்.
வந்த செய்தி என்ன நாரதா? நாரதா இந்த தினத்திலே என்னை நாடி வந்திருக்காயே, எதற்காக வந்தா?
ஆமா, பட்டணத்தை சொல்லுவேன். நாராயண நாராயண. நல்ல செய்தியோட வந்திருக்கிறேன்.
என்ன நல்ல செய்தி?
யாரோ டேய் டேய் அது வந்தவனே.
என்ன நல்ல செய்தி சொல்ல வந்தா?
ஏ யாரோவா என்ன அடிக்கிறோம் போறா என்னைக்குன்னா உரியாளங்க இருக்கிறானா?
ஆ
ஏய், அப்ப என்ன பார்த்தா உள்ள எடுக்க மாட்டேன்றியா?
சத்தியமா என்ன அடிக்கிற கூட ஏ உங்களை இல்ல
சொல்லுவியா? சொல்லுவே.
நாராயண நாராயண.
சொல்லுவான் அவன் சுண்ணிய ஊமா.
அசுர
நாராயண நாராயண நாராயண.
வாழ்க வாழ்க. நானே வாயு கொடுத்து சூத்த மாட்டிக்கிற கணக்காகி போச்சு.
நாராயணன் என்று பேரை இங்கே உச்சரிக்க கூடாது.
இரண்ய கசிவே வாழ்க வாழ்க.
இரண்ய கசிபை வாழ்க, இரண்ய கசிபை வாழ்க,
இரண்ய வாழ்க வாழ்க.
ஏய் ஏய் நாராயண.
இரண்யாசுரனே வாழ்க, இரண்யாசுரனே எந்த சொல்லணும்?
எதற்காக
இரண்ய கசிபே வாழ்க.
ஆ,
நாராயண.
இப்ப
நாரதா யாரு?
இரண்ய கசிபே, இரண்ய கசிபே வாழ்க.
நாராயணன்.
ஐயா
நாராயணா. இரண்ய கசிபே வாழ்க. இரண்ய கசிபே வாழ்க.
அப்படி சொல்லு.
இப்ப ஓட்ட ஓட்டமா கோபத்தோடு போய்க்கிறீங்க, என்ன காரணம் ஐயா?
தெய்வலாக சென்று என்னுடைய அன்னைக்கு பொன்மன் எடுத்து வருவதற்காக கிடுகிடு என்று தெய்வலோகம் புறப்பட்டுக் கொண்டிருக்கிறேன். நீ இடையில வந்து வழிமறுக்கிறியே, எதற்காக வந்தா?
கிரிவலம் போறியா இல்லையா?
ஏன் வந்தா?
ஏன் வந்தாய்?
எதற்காக வந்த தெரியுமா? உனக்கு நல்ல செய்தி நல்ல செய்தி கொண்டு வந்ததற்காக வந்திருக்கிறேன்.
ஏய், நல்ல செய்தி சொல்ல வந்த நாரதா, அந்த செய்தி வந்த நாரதா, எங்களுக்கு நாரதா.
அப்பா ஏய் ஏய் முக்கியமான போன்.
நல்ல செய்தியை சொல்ல வந்த நாரதா,
டேய் கம்பெனி போடு பையா பண்ணி வேற
சரி சரி, உனக்கு தான் போன் வந்தது.
நல்ல செய்தி சொல்ல வந்த நாரதா,
போறா மூணு செல்லு எடுத்து வந்து எதுக்கு போன் கொடுக்குறான் பாரு. தாயே மாமா எப்படி என்ன கதி ஆகணும்.
அந்த செய்தி என்ன எனக்கு சொல்லு.
இன்றைய தினத்திலே
தாத்தா கொடுக்குறோம், லைன்ல இருக்கிறாங்க. காய் இல்ல, ஏய் காய் கடைக்காரி அவங்க கூத்தியாருக்கு போன் பண்றாங்க. காய் கடைக்கு போய் செலவு வாங்கிட்டு வரணும்.
போடா.
போன் பண்றதுக்கு நான் மயிர் கொடுக்குறதா?
என்ன சரி
இந்த தினத்திலே வந்த காரணம் என்ன தெரியுமா?
என்ன
இந்த நீங்கள் பேசக்கூடிய ரகசியமாகப்பட்டது.
நானும் எங்க அண்ணனும் பேசுவோங்க.
ஆமா, இந்த தேவர்களை அழிக்க வேண்டும்.
என்னன்னு பேசுவோங்க. என்னைக்கு போய் யாரை அடிக்கணும், என்னைக்கு போய் யாரை அடிக்கணும், யாரை வதைக்கணும், எப்படி எல்லாம் அட்டகாசம் பண்ணணும்.
ஆமா, யாரை உதைக்கணும்? ஆமா, இது உள் ரகசியம். நீங்க மட்டும்தான் ரெண்டு பேர் தான் வச்சிருக்கிறீங்க.
நானும் எங்க அண்ணனும் தனியா நாலு செவுத்துக்குள்ளதான் பேசுவோங்க.
ஆமா, அது ரகசியம் பேசுறதெல்லாம் தேவருக்கு எட்டுன்னு சொல்றது யார் தெரியுமா?
ஆமா, யாரு
இந்த பூமாதேவி. அவ கொட்டத்தை நீ அடக்க வேண்டும்.
யாரு?
பூமாதேவி கொட்டத்தை அடக்க வேண்டும்.
அப்படி டீயே விட மாட்டேன் கண்ணே.
ஏய் நாரதா, நல்ல யோசனை இதுவே, நல்ல யோசனை இதுவே. டேய் நாரதா, நல்ல யோசனை சொல்ல வந்திருக்கிறார்.
ஏ அதுல வந்தவனே யாரு கேளு.
நீ வந்து அதில் வந்த
இப்ப தேவர்களை போய் பகைச்சா இவங்க உயிரால் இருக்குவாங்களா?
ஏய் ஏய்
ஏன்னா அப்படி கடிக்கிற தாய் டீ குடிக்குவாங்களா கடிக்குவாங்களாடா?
அதே எலும்பு மாட்டுதுங்க உள்ள.
கறி குழம்பு போட்டு குத்தி காமிக்கிறப்ப நாற்பத்தி எட்டு நாள் முடிட்டோம், சீரும் சிறப்புமா சாப்பிடுவேன். அதனால தேவர்கள்னா யார் தெரியுமா? இந்த பூமாதேவி ஒரு பெண்ணு. பெண்ணுக்கு அகம் இருக்கலாம்,
அகர்களா சத்தியமா கூடாது.
ஆனா ஆணவம் வரக்கூடாது. எப்படி ஆணவம்னா, அகனம் பூமாதேவி எல்லாருமே தான் சுமக்கிறா.
ஆமா ஆ
ஆனா எல்லாருமே சுமந்தாலையும் இந்த தினத்தையும் அவ கொட்டத்தை அடக்கணும்னா, நான் செடி நட்டுனுங்கிறேன், அந்த செடிக்கு தண்ணி ஊற்றி மரமாக்கி காயாகி பழமாக்கி அந்த பழத்தை அறுக்கிற வரைக்கும் நான் விட மாட்டேன்.
ஆமா ஆ ஆ ஆமா பழமாகி
இன்னைக்கு
டேய் நாரதா, என்ன பேசிக் கொண்டிருக்கிறார்?
உன்னோட பெருமையை பேசிக் கொண்டிருக்கிறேன்.
ஏய் சன்ட்ரிங் வேலைக்கு சன்ட்ரிங் சீட் அடிக்கணுமா? சன்ட்ரிங் வேலையா?
ஏய், யாரோ டீ வாங்கி போய்.
ஹலோ, ஏய் ஏய் இஸ்கால.
நாரதா, நான் என்ன செய்வதற்காக சென்று கொண்டிருந்தேன்?
ஏத்து வாங்க.
அந்த தெய்வ உலகம் சென்று இங்க ஒரே ஒரு பிடி மண் எடுத்து வர்றதுக்கு தான் போனேன்.
ஒரு புடி மண் எடுத்து வந்தா உன்னோட புகழ் நினைக்குமா?
இப்ப அதுக்கு தான் போனேன். நீ சொல்லக்கூடிய வார்த்தையாகப்பட்டது.
ஆமா,
நாங்க பேசக்கூடிய ரகசியத்தை தேவருக்கு சொல்வது யாரு?
இந்த பூமாதேவி, அந்த பூமாதேவி கொட்டத்தை நீ அடக்க வேண்டும்.
இந்த பூமாதேவி. இந்த பூமாதேவி அடுக்க வேண்டும் என்றால் யாராலும் முடியாது.
ஆமா, உன்னால முடியாதா?
உன்னால மட்டும்தான் முடியும், யாராலும் முடியாது.
ஏய், நான் எப்பேற்பட்ட ஆளு தெரியுமா?
தெரியும்
சொல்றா. ஏய் போன வருஷம் மாரியம் பண்டிகையில் நம்ம கறி எடுத்து கூட இன்னும் காசு கொடுக்காதுக்காரங்க சொல்லாடா.
தெரியும்.
எப்பேற்பட்ட ஆளு
போன வருஷம் மாரியம்மா பண்டிகைக்கு கறி எடுத்துக்கல, ஆட்டுக்கறி, அதுக்கும் காசு கொடுக்கல.
இன்னுமே காசு கொடுக்கல நம்ம.
அதாங்க
பன்னிக்கறி ரெண்டு கிலோ எடுத்துக்கல, அதுக்கும் காசு கொடுக்கல.
யார் எடுத்தது?
பானிக்கு வரக்கொள்ள பானிக்கு வரக்கொள்ள
நாம ரெண்டு பேரு வர வரக்குள்ளவே திருப்பத்தூர் பஸ் ஸ்டாண்ட்ல பானிபூரி திருந்தான். இருபத்தஞ்சு ரூபாய் அங்க கடை வச்சுட்டாரா கம்யூனிட்டி.
அதெல்லாம் இங்க சொல்லுங்க. சொல்லுங்கடா, நாளைக்கு சம்பளம் வாங்கினா கொடுத்துறேன்.
இப்ப நீ தானே கேட்ட யாரு?
போடா போடா.
சரி சரி போற போடா.
நாராயண நாராயண.
நல்ல செய்தி சொல்ல நிற்கிறா.
ஆமா.
அதனால இப்ப உன்னை அடிக்க மாட்டேன்.
ஆமாடா, என்ன அடிக்கிறவங்களாம் உருப்படுங்கிறானா?
டேய்,
சத்தியமா சுழியேறி தான் போகும்.
இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் இந்த பூமாதேவியை பா, அவ என்ன பாடுபடுறான்னு மட்டும் பாடுறா.
ஆமா. ஆ கொட்டத்தை அடக்கணும்.
எப்படி அவளை பாரு, இன்னும் சற்று நேரத்தில் பாரு, அப்புறம் பாரு வேடிக்கை.
அவ கொட்டத்தை அடக்க வேண்டும். ஏய் யாராவா?
நல்ல செய்தி கொண்டு வந்திருக்கிறேன்.
ஆ போய்
ஏய் பொம்மை நாட்டிய தொட்டவெல்லாம் என்னைக்கு உருப்பிட்டுங்கிறானா?
ஏய், என்னடா பேசுற?
தமிழ்நாட்டை தோட்ட கம்யூனிட்டி என்னைக்கும் உருப்படுறது இல்ல
உன்னதான் கேட்கறமா, எந்த ஒரு பொம்மை தொட்டாலும் உருப்பிட்டுங்கிறானாவா? இவன் போய் பொம்நாட்டி தோட்டத்துக்கு போறான், அவன் உருப்பிடுவானா?
சத்தியமா.
சீக்கிரம் சூரியனை பாக்குறதுல. நாராயண நாராயண. அது வார்த்தை
அங்க நாராயண, யாரா நாராயணா?
நாராயண அது வாயிலே வந்துச்சு வார்த்தையா.
நாராயணா நாரதா,
அது போறதுக்கு ஏய் போறதுக்கு அறிகுறி ஒண்ணு இல்ல, அது எங்களுக்குள்ள.
உன்னவே அடிச்சுட்டு நாரதா. என்னடா
சரி வரட்டுமா? பூமாதேவியாக நீ கொட்டத்தை அடக்க வேண்டும், அதனால நீ சென்று வா.
அவளை விட போவதில்லை. நீ சென்று எங்க அண்ணனிடத்துல
நீ தேவனு கூட நான் வந்துருவான்.
நான் போய் வரதான் மகனே.
சொல்லிவிடு. என்னன்னு சொல்ல தெரியும்? என்ன சொல்ல தெரியுமா?
என்ன?
உன்னுடைய தம்பி ஒரு பிடி மண் எடுத்து வருவதற்காக செல்லவில்லை, அந்த பூமாயே பெருக்கி சுத்தி எடுத்து வரான்னு சொல்லு.
ஆஹா.
எங்க அண்ணன்
அதனால நான் சென்று வரட்டுமா?
எங்க அண்ணன் கிட்ட சொல்லிடு, இந்த பூமியை சுத்தி எடுத்துட்டு போறேன்.
ஆகட்டும்.
எங்க அண்ணன் கிட்ட
நாராயண நாராயண.
அந்த பூமாதேவியை பிடிக்க வேண்டும். ஏய் ஏய்,
பாத்தீங்களா?
இந்த பூமியாகப்பட்டது பெரியதாக இருக்கிறது.
ஆ பெருசா.
நான்கு புறமாக என்ன மூன்று புறம மூன்று திசையிலோ
ஆமா. ஆ
நீர்மயம்.
நீராகப்பட்டது சூழ்ந்து கொண்டிருக்கிறது.
ஆமா.
அந்த ஒரு பகுதியாகப்பட்டது பூமியாக இருக்கிறது.
மண்ணு பூமி. ஆமா.
அந்த ஒரு பகுதியை மட்டும் சுத்தி எடுத்துட்டு போறேன்.
ஆமா.
இப்ப குடுக்கிற குடுல அந்த பூமாதேவி வெளியே வரணும்.
துணியா காண போக.